Nandini Nandita Medini Vishwavinodini Nandanute.
ஓம் குருப்பியோ நமோ நமக. ஓம் அகத்திய மகரிஷி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ திகம்பர வராகிமா நமோ நமக. ஜெய் ஸ்ரீ வராகி திகம்பரிய அகத்திய முனிவர் அருளிய மந்திர ரகசியம். இன்று நீங்கள் காணப்போகும் விஷயம் மனதை தொலைக்கும், ஆன்மாவை கிளர்ச்சி அடைய செய்யும் மறைக்கப்பட்ட சக்தி மந்திரம். இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல, இது வராகி தாயின் ஆவாகன நிகழ்வு. திகம்பர வராகி இந்த பெயரை கேட்டவுடன் திகில் ஏற்படுகிறது. அவள் கையில் பீடம், நக்கத்தம், யந்திரம், சூலம், கூர்மம் ஆகிய ஆயுதங்கள். அவளது முகம் பன்றி முகம். ஆனால் அவள் ஆனந்த ரூபம் அல்ல, மோக ரூபம் அல்ல, திகம்பர ரூபம். அவள் ஆடைகள் இல்லாதவள். அவள் உண்மை சக்தியை வெளிப்படுத்துகிறாள். அகத்திய முனிவர் இந்த மந்திரத்தை பஞ்சாட்சர அகமங்களிலும் தாந்திரிக சூத்திரங்களிலும் வர்ணித்திருக்கிறார். சிங் ஜெயவாகை தரும் பீஜம், சிங்க சப்தம், பீசனத்தை வெல்லும் சக்தி. யங் ஆகாச தத்துவ பீஜம், அகங்காரத்தை அளிக்கும் தத்துவ ஞானம். வங் ஸ்ரீ வித்யா வாசனை சக்தி, ஆகர்ஷணம், அழகு. மங் மங்களம் தரும் பாவ கிரகங்களை நீக்கும் பீஜம். ரீங் தீவிர காம சக்தியை ஞான சக்தியாக மாற்றும் வல்லமை கொண்டது. நிங் வசியக்கரண சக்தி, கண்களை கட்டி ஆட்கொள்ளும் பீஜம். ஷிங் கடும் சூழ்நிலையிலும் வீர துணிவை தரும். த்ரிங் திரிபுர மூல சக்தியின் அதிரடியான பீஜம். வசி மனம் நெஞ்சை வசப்படுத்தும் சக்தி. கிளீம் காமதேவ பீஜம், தெய்வீக அழகு ஈர்ப்பு. கிரீம் மாயாசக்தி, சர்வ சங்கல்ப சித்தி தரும். திகம்பரவராகி நமகா, எல்லா பீஜங்களையும் தூடும் தந்திர மூல வாக்கு. ஓம் சிங் யங் வங் எனும் மூன்று சுழன்று நிற்க, மங் ரிங் நிங் சிங் த்ரிங் எனும் வெண்கதிர் ஒலிக்க, வசி க்ளீம் ஹ்ரீம் எனும் வரங்கள் சூழ வளைத்த திகம்பரவராகி தாயே தரிசனம் தாராய். இந்த செய்யுள் திகம்பரவராகியின் நிஷ்கலங்கமான ஆவாகன சக்தியை கொண்டு வரக்கூடிய ஒரு பூஜா அஞ்சலி.
தாந்திரிக பூஜை ஜபம். வடக்கு நோக்கி ஆபரணம், 5 மண் விளக்கில் சிவப்பு துணியில் கரும்பு சக்கை, நெய் மற்றும் கிராம்பு ஊத்தி தீபம் ஏற்றவும். ஜப முறையில் சாத்தியமான விளைவுகள்: பேய் பிசாசு தொல்லைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். அகங்காரமுடைய விரோதிகள் அமைதியாவார்கள். தந்திர மந்திர தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அவாகன சக்தி, வாக்கு சக்தி, தன ஒளி வளர்ச்சி. தாந்திரிய ஹோமாவிதிகள், ஹோமத்திற்கான பரிகார பொருட்கள்: வராகி யந்திரம், வராகி விக்கிரம், நவதானியங்கள், பசுனை, ஸ்ரீ வித்யா குங்குமம், 1008 தாமரை மலர்கள், உடுத்தப்பட்ட சிவப்பு கிழங்கு, சிவப்பு கிழங்கில் சிவப்பு துணி சுற்றி நீங்க வைக்கணும். ஹோம மந்திரம்: அறிவோம் சிங் யங் வங் மங் ரிங் நிங் ஷிங் த்ரிங் வசி க்ளீம் ஹ்ரீம் திகம்பரவராகி ஸ்வாஹா. அறிவோம் சிங் யங் வங் மங் ரிங் நிங் ஷிங் த்ரிங் வசி க்ளீம் ஹ்ரீம் திகம்பரவராகி ஸ்வாஹா. பலர் இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை 41 நாட்கள் ஜபித்து கடுமையான எதிரிகள் விலகியதை தெரிவித்திருக்கிறார்கள். திகம்பர வராகியம்மன் பார்த்தவுடன் பக்தன் மனத்தில் உள்ள பீதியை அகற்றுவாள். இது ஒரு உண்மையான சக்தி, சிருஷ்டி நாயகின் அருள்மலை. இந்த மந்திர ரகசியம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வைக்கும். வாத்தியம்தான், ஜபிக்க ஆரம்பிங்கள், பக்தியில் திளைத்து விடுங்கள். இப்பொழுது நாம் மந்திரத்தை பார்ப்போம். அறிவோம் சிங் யங் வங் மங் ரிங் நிங் ஷிங் த்ரிங் வசி க்ளீம் ஹ்ரீம் திகம்பரவராகி ஸ்வாஹா. அறிவோம் சிங் யங் வங் மங் ரிங் நிங் ஷிங் த்ரிங் வசி க்ளீம் ஹ்ரீம் திகம்பரவராகி ஸ்வாஹா. இந்த மந்திரம் சொல்லி ஜபம் பண்ணி 41 நாட்கள் நாம விரதம் இருந்து பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள எதிர்ப்பு தொல்லை, எதிரி தொல்லை, துஷ்ட சக்திகள், பில்லி சூன்யம் ஏவல் அனைத்தும் நீங்கும். தாயாரோட ஆகர்ஷண சக்தி நமக்கு கிடைக்கும். இதற்கு சிறப்பான படையல்கள் பார்த்தீங்கன்னா புளியோதரை, காலம் இஞ்சி கலந்த புளியோதரை சாரம், காரக்குழம்பு, வெங்காயம் வைத்த காரக்குழம்பு வைக்கணும். வெள்ளைப்பூடு சட்னி தாயாருக்கு படைக்கணும். அனைத்திலையும் தேன் இடணும். தேன் இட்டு தான் பூஜை பண்ணணும். மலர் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ, ரோஜா பூ, செம்பரளி பூ, செம்பருத்தி பூ, 3 பூக்களையும் தனித்தனியாக தாயாரோட இந்த மந்திர நாமத்தை சொல்லி 108 முறை மந்திரத்தை சொல்லி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணணும். அச்சர அரிசி கொண்டு 108 முறை அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு தூப தீபம் காமிக்கணும். தேங்காய் விளக்கு 6 தேங்காயில் குங்குமம், அதாவது ஸ்ரீவித்யா குங்குமத்தை இட்டு சிவப்பூத்திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். ஏற்றும் பொழுதே தாயாரோட இந்த மந்திர நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே சொல்லிக்கிட்டே தீபம் ஏற்றணும். ஓம் வராகி ஜெய வராகி திகினா திகினா அனைவரும் சொல்லுங்கள். ஓம் சிங் யங் வங் எனும் 3 சொல்லென்று நிற்க, மங் ரிங் நிங் சிங் த்ரிங் எனும் வெண்கதிர் ஒலிக்க, வசி கிளீம் ஹ்ரீம் எனும் வரங்கள் சூழ வளைத்த திகம்பர வராகி தாயே தரிசனம் தருவாய். இப்பொழுது மந்திரம் மீண்டும் ஜபம் பண்ணுவோம். அறிவோம் சிங் யங் வங் மங் ரிங் நிங் சிங் த்ரிங் வசி க்ளீம் ஹ்ரீம் திகம்பர வராகி நமஹா. அனைவரும் திகம்பர வராகி தாயாரோட மந்திரத்தை கேட்டீங்க. அதி சக்தி வாய்ந்த மந்திரம். எப்பொழுதுமே தாயாரை நம் மனக்கண்ணால் நம் இதயத்தில் வைத்து பூஜிக்கணும். எந்த ரூபத்தில் நீங்கள் வைக்கிறீர்களோ அந்த ரூபத்தில் தாயார் உங்களுக்கு அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்க இதயத்துல வந்துட்டாங்கன்னா உங்க கூடவே இருப்பாங்க. அனைவரும் ஸ்ரீ திகம்பர வராகி தாயார் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.